பரிபூரண சச்சிதானந்த சாட்சாகி சிவபெருமான் தானாகிய தோன்றிய தங்க கைலாசபர்வதத்தில் உமா மகேஸ்வரியாகி பார்வதா தேவியை மேலும் அங்கே முப்பத்தி முக்கோடி தெய்வங்கள் இருக்கிறார்கள்.
சரிதான். ஆமாம், இடத்தால் அமர வைத்தவராய் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்கள் இருக்கின்றார்கள்.
சங்கத்தார் சமயத்தார் இந்திரன் இறைவன் அதிதி பெற்ற அசுரர்கள் விதி பெற்ற தேவாதி தேவர்கள் என்று அனைவரும் குருவாக வீட்டிருக்கக்கூடிய தருணத்தில் அந்த அசுரமாகப்பட்டவர்கள்
தானவர்கள் வானவர்கள் கந்தன் கணபதி. சரி, அப்படி தருணத்திலே
சரி,
தெய்வாதி தேவனை பார்த்து சொல்லுகிறார்.
என்ன சொல்கிறார்கள்
என்ன சொல்கிறார் தம்பி?
அதே அண்ணா அந்த தெய்வாதி தேவனை பார்த்தாயா?
தம்பி? பார்த்தேன்.
நகை திரை மூப்பு பிணி சாகாலம் என்பதை சாகா சிரஞ்சீவியாக வாழ்கிறார்.
சரிதான். ஆமா, சரிதான்.
நாமளோ மேலும் மேலும் செத்து செத்து பிழைக்கிறோம்.
ஆமா, சரிதான்.
ஆனால் நாமளும் அவர்களைப் போய் வாழ வேண்டுமே.
என்ன
ஆனால் அவங்க இதை சாப்பிட்டு அப்படி இருக்கிறார்கள் என்று கூடிய ரகசியத்தை நாம தெரிந்து கொள்ளணும்.
என்றால்
என்ன வார ரகசியம் உனக்கு தெரியும், அவ ரகசியம் அவனுக்கு தெரியும்.
என்ன? சரிதான். ஆமா, ஓ ரகசியம் ரகசியம் உனக்கு தெரியும்.
நாம் எல்லாருடைய ரகசியம் தெரியும்னு சொன்னா
ஆமா,
ஆ,
நம்ம எல்லாம் படிச்ச அந்த ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
அந்த ஆதி சிவனுக்கு தான் தெரியும்.
ஓஹோ,
அதை என்ன மனசுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ஆமா,
அந்த ஆயிரத்தை வந்து வெளியே சொல்ல மாட்டான்.
ஓஹோ,
அவன் ரகசியம் தெரியும்னு சொன்னா நம்ம எல்லாம் படிச்ச அந்த ஆண்டவனுக்கு தான் அவனோட ரகசியம் தெரியும்.
ஆமையா,
ஆகவே அந்த ஆண்டவனை பார்த்து அவனிடத்திலே சென்று கேட்டு விடுவோம்.
அப்படியாகட்டும் என்று இந்த அசுரனாகப்பட்டவர்களும் பகவானிடத்தில் வருகிறானே.
சரி,
வந்து
ஆமா,
வந்து எப்படி முறைமுறை வந்தார்?
எப்படி
நரைதிரை மூப்பு பிணியளவாமலே பிணியளவாமலே நாங்கள் வாழ்வதற்கு
நாங்கள் வாழ்வதற்கு
நாதனி உம்முடைய திருவருளாலே, நாதனி உம்முடைய திருவருளாலே நலமர அருள் புரிவீ.
நாதனை உன்னுடைய திருவருளா, நாதனை உன்னுடைய
திருவருளாலே
திருவருளா.
அடியனை மறவாடி அருளது தந்து, அடியனை மறவாடி அருளது தந்து அன்பரை காத்தருளி.
அசத்து தூக்கு என் ராசாத்தி.
அப்படி பார்த்தார்கள் இந்த அசுரனாகப்பட்டவர்கள்.
சரி,
சரி.
பகவான் இடத்தை வருகிறார்.
வந்து என்ன என்னம்மா கேட்கிறார்கள்?
பகவானே, அந்த தெய்வாதி தெய்வனை பார்த்தீர்களா?
என்னையா? ஆ
நகை திரை மூப்பு பிணி சார்த்தாளர் என்பதை
சரி சரி சரி.
சாவா சிரஞ்சீவியாக வாழ்கிறார். நாங்களும் தினம் தினம் செத்து செத்து பிழைக்கிற சாமி.
இப்போது உங்களுக்கு என்ன தெரிந்தாக வேண்டும்? அந்த ரகசியத்தை அறிய வேண்டும்.
ஆமா சுவாமி,
பா தெய்வார்கள் சாகா சிரஞ்சீவியாக வாழ்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஒரு தெய்வ ரகசியம்.
என்றால்
என்ன ரகசியம்
திருப்பார் கடலிலே சென்று கஷ்டப்பாடுபட்டு தெய்வாமிர்தம் கடந்து சாப்பிட்டபடியினால் சாகா சிரஞ்சீவியாக வாழ்கின்றார்கள்.
சுவாமி? அந்த தேவாமிர்தம்னு சொன்னீங்க, அது எங்க சுவாமி கிடைக்கும்?
என்னையா? ஐயா, தெய்வாமிர்தம் என்பது கடையில கிடைக்கக்கூடிய பொருள் இல்லையா?
அப்படி என்றால்
வேறே
அதை கடலிலே சென்று கஷ்டப்பாடுபட்டு கடைய வேண்டும்.
ஆஹா,
அது அந்த தெய்வார்களுக்கு மட்டுமே தெரியும்.
அப்படியா?
ஆமா, என்ன உங்களுடைய குணம் மூர்க்க குணம். உங்களுக்கு நாற்றம் என்றால் என்ன, மனம் என்றால் என்ன என்பது தெரியாது.
தெரியாது.
ஆகவே தெய்வார்களுக்கு தான் அமிர்தம் கடைஞ்சி பழக்கப்பட்டவர்கள்.
ஓஹோ
அவர்களுக்கு தான் எப்படி கடைய வேண்டும், எங்கே கடைய வேண்டும் என்று சொல்லி தெரியும்.
சுவாமி, ஆனால் அவர்களும் எங்களுக்கு முன் பகைவர்கள் ஆட்சி சுவாமி.
என்னையா? காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த ஒரு செயலையும் சாதித்துதான் ஆக வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்று சொன்னா அவர்கள் நாடி சென்றால் அமிர்தம் கிடைக்கலாம் என்று சொல்ல வேண்டிய.
கண்டிப்பாக
நாங்கள் சென்று அழைத்தால் வருவார்களா?
ஐயா, என்னுடைய அருள் இருக்கும் என்று சொன்னால் வருவார்கள்.
அப்படி ஆகட்டும்.
என்னைக்கும் பணிவுக்கு தான் மதிப்பு உண்டியா?
சரி,
பணிவா போக கண்டிப்பா வருவாங்க.
ஆஹா, அப்படி என்று அந்த அசுரனாகப்பட்டவர்கள் தேவாதி தேவர்களிடத்தை வருகின்றார்கள்.
ஆமா, சரி சரி. அதானே
அவர்கள் துணையோடு கருப்பாகலுக்கு வருகின்றார்.
கடல்ல வந்து என்னென்ன செய்கிறார்கள்?
எப்படி அமிர்தம் கிடைக்கின்றார்கள்?
எப்படி?
அப்படியே அசுரர்களோ தெய்வங்களோ அசுரர்களோ தெய்வங்களோ அமிர்தமதில் நிறைய அழகு பாகலில் வந்தார். அசுரர்களோ தெய்வங்களோ
கடக்க வேண்டும் என்று அழகு திருப்பாற்கடலில் வந்த
வருமலையை மத்தாக்கி வருமலையை மத்தாக்கி வாசுகியை கையாக ஓட்டினார். வளர்கடலில் கொண்டு போய் தாக்கினார்.
ஓ
அப்படி திருப்பாங்கடலுக்கு வருகின்றார்கள் அசுரனும் தேவர்களும்.
சரி.
திருப்பாங்கடலிலே வந்து அமிர்தமான நிறைய வேண்டும் என்று வீசுறதையும் வெறுமையுமா வந்திருக்கிறோம்.
ஆமா. சரி சரி. ஆமா.
பொதுவாக வீட்டுல தயிர் கடையணும்னு சொன்னாலே நிறைய பொருட்கள் தேவைப்படுது.
பாத்திரம் வேண்டும், காய்ச்சிய பால் வேண்டும், மத்து வேண்டும், கயிறுவதற்கு கடை கயிறு வேண்டும், இதெல்லாம் போதாது.
இதெல்லாம் வேணும் இல்லையா? ஆனால் நாமளும் இந்த திருப்பாங்கடலை கடைவதற்காக வீசுறதையும் வெறுமையுமா வந்திருக்கிறோம்.
சரி. ஆமா.
ஒரு பொருளுமே கொண்டு வரல.
வேணா, அமிர்தம் கிடைந்து பழக்கப்பட்டவர்கள் அந்த தெய்வார்கள்.
என்னடா ஆமா.
அவர்களுக்கு தெரியும் எப்படி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி.
சரி,
ஆகவே அவர்கள் அவர்கள் பக்கமே விட்டு விடுவோம் அப்படி என்று சொல்ல நினைக்கின்றார்கள் இந்த தெய்வார்கள்.
அப்படி ஆகட்டும்.
ஆழி என்று சொல்லக்கூடிய கடலை தாலியாக சுமைத்தார்கள்.
ஆணியை காலியாக்கி மகேந்திரகிரி மலையை கொண்டு வந்து மத்தாக பாவிக்கிறார்கள்.
அப்படி சரி.
சந்திரனை சில்லாகவும் சூரியனை குடையாகவும் பிடிக்கிறார்கள்.
வாசுகி பாம்பை கயிறாக்கினார்கள்.
இழந்து பிடித்த அமிர்தம் கிடைக்கூடிய நேரத்தில் தேவமதமோ வெளிப்படுகின்றதா?
சரி. யாருடைய கையில வந்து கிடைக்கிறது?
காரியத்தில் கண்ணாக இருந்தார்கள் அசுரர்கள்.
சரி.
அந்த அமிர்தத்தை அப்படியே பறித்து சென்று விடுகின்றார். என்ன?
கெட்டவன் கையில ஒரு பொருள் கிடைச்சுன்னு சொன்னா நல்லவங்களுக்கு கொடுப்பானா?
ஆஹா, அது எப்படி கொடுப்பான்?
ஓட்டம் பிடிக்கின்றான் இந்த அசுர கூட்டங்கள்லாம்.
தாத்தா, இந்த தெய்வம் ஆதி தெய்வங்கள் திக்கத்தவருக்கு தெய்வம் தான் துணை என்பதற்கிணங்க ஆதி நாராயண பகவானை நோக்கி முறையிடுகின்றார்கள்.
சரி சரி சரி. பார்க்கின்றார் நாராயண பெருமாள் அசுரர் கூட்டத்தை அடியோடு அறுக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி கையிலே லிங்காவை சொல்லிக் கொண்டிருக்கும் சுதர்சன
ஆஹா, சொன்னார் அழகான மங்கை உருவத்தை எடுக்க வேண்டும் என்று மாய கண்ணனும் எப்படி வருகின்றார் பாருங்கள்.
எப்படி
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கருதி அசுரனிடம் போரா, கருதி அசுரனிடம் போரா.
கருதிய சூரனிடம் கருதிய சூரனிடம்
அசுரதன்னை மறைத்த கண்ணை அசுரனும் படையெடுத்து நின்றார், அசுரனும் படையெடுத்து நின்றார்.
அம்மா அப்படி போடு போடு.